நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் லீட் சென்டர், சரிங்களா? இது எதனால் இது லீட் சென்டர் அப்படின்னா, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த இதை வந்து ஆக்சஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அப்படியே இருக்கும், சரிங்களா? இவங்க என்னோட 3 வருஷ கிளைண்ட், சரிங்களா? இப்போ 4வது வருஷம் ஆகிட்டு. இவங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. ஸோ லீட்ஸுங்கிறது இப்போ வரைக்கும் நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் லீட்ஸுங்கிறது வருங்க, இப்போ வந்திருக்கு. இது காலையில் வந்தது, இது நேற்று வந்தது. ஸோ நான் கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ நான் ஒரு கொஸ்டின் கேட்டு ஆன்சர் வாங்கியிருப்பேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான இது வந்து நான் வந்து ரைட் சைடு, இப்போ நான் இதை கிளிக் பண்ணிட்டேன். ரைட் சைடு பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரைட் சைடில். இன்னும் கீழே போனோன்னா நம்பர் வந்துடும். ஸோ அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு are you wholesaler, அப்புறம் அவங்க நேம் வாங்கிட்டேன்னா எனக்கு வந்து வேலை முடியும். இப்போ மொத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 6919 லீடு, கூகுளில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3000 லீடு, தென் அது போக டைரக்ட் கால்ஸு, வாட்ஸ்அப்பு, இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 லீட்ஸ் மேலே நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணிட்டோம். இதை தாண்டி வந்து நீங்கள் கேட்கலாம், இது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா சிம்பிள். இவங்களுக்கு நான் எத்தனை வருஷமாக பண்ணுறேன் அப்படிங்கிறது கீழே இருக்கும் பாருங்கள். ஸோ நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பிக்கலாம். நான் லாஸ்ட் இது கொடுத்தேன்னா 26/5/2021லேருந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் எந்த இது போட்டாலும் உங்களுக்கு இங்கே வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் லீட் சென்டரில் போய் செக் பண்ணிக்கலாம்.